Tiruvannamalai யில் திருக்கோவிலூர் ரோடாண்ட டிஎம்கே ஆஃபீஸுக்கு பின்னாடி பக்கம் கிட்டத்தட்ட ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபது, வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் எட்டு அடி விட்டுருக்காங்க. மொத்தம் வந்து இருபதுக்கு அறுபத்தி எட்டு வருங்க. இந்த வீட்டோட ஒர்க் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. வாங்க வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டோட எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் டிசைன் யூஸ் பண்ணி மேலே வந்து பர்குலா டிசைன் கொடுத்துருக்காங்க. டஃபர்ட் கிளாஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. வித் பால்கனியோட ஃபுல் கேட்டு கொடுத்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸில் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து இபி யூனிட்டும் மோட்டர் கொண்ட ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட போர்வெல் வந்து போட்டிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து ஸ்டார் கேஸ் கொடுத்து படிக்கட்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைபாஸுக்கு முன்னாடியே இருக்குது. அதாவது ரவுண்டானத்துக்கு முன்னாடியே இருக்குது. அக்கம் பக்கத்தில் நிறைய வீடு இருக்குது. ஆயிரக்கணக்கான வீட்டுக்கு மத்தியில் தாங்க அந்த வீடு வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கீழே வந்து வாஷ்ரூம் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது பாத்ரூம் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே புக் ஆகிடுச்சிங்க. இருந்தாலும் இந்த வீட்டோட ஒர்க் வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னு காமிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் சொந்தமாக வீடு கட்டும்போது இந்த வீட்டோட ஒர்க் வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டுக்குள்ளே என்ட்ரதுக்கு முன்னாடி ரெண்டு கிரானைட் ஸ்டெப்ஸு கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டோட மெயின் கதவு, வாசக்கால் கதவு பார்த்தீங்கன்னா வேங்கை மரத்தில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைன் கொடுத்து இந்த வீட்டோட மெயின் டோர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிவிங் ஹால் வந்து ரொம்ப லாங் சைஸில் ரொம்ப ஸ்பேஸஸாக வந்து கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் ஒரு பக்கம் செவர் மட்டும் டெக்ஸ்சர் டிசைன் யூஸ் பண்ணி ரெட் கலரில் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஓபியில் ஃப்ளவர் டிசைன் கொடுத்து கார்னரில் வந்து கோல்டன் கலரில் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு சைஸில் வந்து வெட்டிஃபைட் டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளைவுட் ஒர்க்கில் டிவி யூனிட் ஷோகேஸ் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெஸ்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாக தாங்க இருக்குது. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கிடையாது.
ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக செல்ஃபு கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாஃபும் இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பரணை இருக்குங்க. பரணை பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், அந்தளவுக்கு ஸ்பேசஸாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸில் வந்து கீழே வந்து வாஷ் பேசின் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் சீட்டு மூலிமா ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டைப்பில் ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வால் மட்டும் ப்ரீமியம் குவாலிட்டியில் டெக்ஸ்சர் டிசைன் யூஸ் பண்ணி க்ரீனிஷ் கலரில் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ளோரிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே டிசைனில் ஒரே பேட்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூமுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபும் மேலே வந்து ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. எங்ககிட்ட திருவண்ணாமலை சர்க்கிளில் ஒம்பது ரோட்லையுமே ஐம்பதுக்கு மேற்பட்ட வீடு வந்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட பட்ஜெட்டு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வீடு பார்க்கலாம். மேலும் உங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல மார்க்கெட் ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆர்ச் டைப்பில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைட்லையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பில்லர் வச்சுருக்காங்க. இந்த இடம் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா பூஜை ரூமுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் செல்ஃபும் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேசின் ஃபிட் பண்ணிக்கலாங்க. அதுக்கான ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் செல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம கடைசியாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய சைஸில் வந்து பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிரானைட் டாப்பில் சிங்க், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிச்சன் வால் டைல்ஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க. காத்தோட்டமாக இருக்கிறதுக்காக ஜன்னலை வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் ஐட்டம் ஸ்டோர் பண்ணுறதுக்காக நிறைய பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க செல்ஃபில். மேலே வந்து ஸ்லாஃபும் கொடுத்துருக்காங்க. ஆர்ஓக்கான ப்ரொவிஷனு, சிம்னிக்கான ஹோலு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. பின்னாடி பக்கம் போகிறதுக்காக சேஃப்டியாக டோர் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தாங்க எட்டு அடி இருக்குது. ஸோ ரொம்ப ஸ்பேசஸாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபத்தி எட்டு. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபது முடியுது. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டு அடி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இங்கேயே துணி துவச்சி காய போட்டுக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி வாஷிங் மிஷின் அந்த ப்ரொவிஷன் இதே இடத்துல கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பில்லர் வச்சு தாங்க கட்டியிருக்காங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் வீடு கட்டுறதுக்கோ இல்லை வீடு வாங்குறதுக்கோ இந்த பிளானிங் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி கொடுத்துருக்காங்க. இந்த பால்கனி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ரூம் மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. இதில் கைப்பிடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஃபர்ட் கிளாஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டு தெரியாமல் இருக்கிறதுக்காக கூலிங் பிரிக்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பில்லர் வச்சு தாங்க இந்த வீடு வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே புக் ஆகிடுச்சிங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் வீடு கட்டும்போது இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி தான் கட்டியிருக்காங்க. நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நிறைய ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.